மேலப்பாளையம் ஆட்டு சந்தை Live. Village குட்டி பசங்க ஹாய் அண்ணா வணக்கம். சார் வாங்க, வாசல்ல நின்ன மாதிரி இருக்கு.
பொடி தர
எவ்வளவு ரேட்டு? எவ்வளவு? ஆறு ரூபா சொல்லிட்டு இருக்காங்களா? அஞ்சு ரூபா நாலு ரூபா தான் கொடுத்துடலாமா? அஞ்சு ரூபா கொடுக்கலாமா? அஞ்சு ரூபா எதிர்பார்க்காப்ல.
அஞ்சு ரூபா கொடுத்துருவாரு.
பொடி பொடி குட்டிகள்
மேலப்பாளையம் குட்டி, மேலப்பாளையம். அன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு?
எப்படி?
எது
ஏய்
இது கேட்போம்,
இது கட்லாம் பண்ண முடியாது, லைவ் அப்படியே போயிரும்.
லைஃபோம் ஓடிடுவோம்.
சரி. எவ்வளவு ரேட்டு
ஏ ஜோடி அஞ்சு ரூபா சொன்னானே, அஞ்சரை மீன் அஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஜோடினா?
ஆமா, மேலப்பாளையம் குட்டி இது
உங்க லோக்கல் தானா?
லோக்கல் ஊருக்குள்ள வாங்கினா என்னக்கே சம்பளம் கிடைச்சா போதும்.
சரி சரி. நான் எந்த ஊர் வியாபாரி?
நம்மளுக்கு கோல்பட்டினே எட்டாயிரம் வியாபாரி கோல்பட்டி.
எட்டயபுரம் வியாபாரி.
குட்டி எப்படி இருக்கு?
சரி.
ஜம்முன்னு இருக்கும். கடா குட்டி தான், கடா குட்டி தான்.
பால் பால் கொடுக்கணுமா?
இல்ல கொலக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு, கொலக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பால் கொடுக்க வேண்டாம்.
ஆமா ஆமா, இங்க உள்ள குட்டி தான். நைட்டு அவ்வளோ குட்டி ஐநூறு, ரெண்டு குட்டி ஐநூறு ஆயிரம் ரூபாய் சம்பளம் போதும், அவ்வளோதான். போ. ஆமா ரைட்டு, அவ்வளோ கொத்தனா சம்பளம் போதும்.
கொத்தனார் சம்பளம்.
பசாரிசு இங்கிருந்து போக அறுபது, வர அறுபது. ஆ கடையில சாப்பிடணும் ஐம்பது ரூபாய்க்கு இரநூறுவா ஆயிருது.
நீ நீங்க எப்படி இருக்கு வியாபாரம்?
நீ சந்தை கொஞ்சம் சுமார் தான், சுமாரா தான் இருக்கு, விசேஷமா அவ்வளோ இல்லை.
அப்படியா? விசேஷமா இல்ல.
ஆனா நம்மளுக்கு வித்துக்கிட்டு விற்க வாங்க வாங்க வாங்கிட்டே இருக்காங்க. ரொம்ப விறுவிறுப்பா இல்லை, ரொம்ப விறுவிறுப்பு இல்லாம இருக்கு.
கொடி குட்டிகள் நல்ல கொடி குட்டிகள் விரும்பி தானே வாங்குறாங்க.
வாங்குதாங்க, பால்குடி குட்டியை விரும்பி வாங்குதாங்க.
சரி,
ஆனா நல்லா இருக்கும். உங்க சேனல்ல ரெகுலரா பார்ப்போம் நாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
சரி, ரொம்ப நன்றி.
Right sir, thank you.
ஹோய் ஹோய் ஹோய், எல்லாம் முடிஞ்சு வாங்கிட்டு போறாங்க.
கருத்த கிடாய்கள் நிறைய இருக்கு. கருத்த கிடாய்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் ஆடுகள், எட்டயபுரம் ஆடு, நாட்டாடு. ஆமா ஆமா, அப்படியே வாங்கிருக்கீங்களா? இது ஓ கடைக்கா இல்லைண்ணா கசாப்பு தானே? சரி சரி, Live முடிச்சுட்டு வரேன். அப்படியா? குட்டி இல்லல்ல, குட்டி அங்கதான் எனக்கு. சரி, நான் ஒரு ரவுண்ட் போயிட்டா. ஆ ஆ கருப்பு செக்அப் பண்றாங்க. கருத்த கடாய்கள் அப்படியே பாக்காங்க. இதுல கலர் இருக்கா, இதுல என்ன இருக்கு, என்ன செக்அப் பண்றாங்க. கருப்பு கடாய் செக்அப் நடக்குது. மயிலம்பாடிகள்
இதுதான் நம்பர் ஒன்னு வாங்கிட்டேன்.
கருப்பு பார்க்கணுமா? கருத்த கடாய்கள், செம்மறி கருப்பு, சரியான கருத்த கடா. மாயா பிரேம், சிவா, தெய்வை, நெல்லை விவசாயி, கருப்பசாமி. கருத்த கடாய்கள் மேலப்பாளையத்துல வந்து குவிஞ்சிக்க என்னாக்கலாம். ஏகப்பட்ட கருத்த கடை, எங்க பார்த்தாலும் கருத்த கடா தான்.
என்ன வணக்கம் கூட்டு வரேன்.
Tirupati Rajan, hi sir, good morning. சரி வாங்க, அப்படி உள்ள போ.
அவன் அவளுக்கு வாங்கிட மாட்டான். இந்த கடை இந்த கடை சரியா. ஆ, அதான் சொல்லுவேன்.
ஏய், Asif zero seven பொட்டு குழாய்கள். எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஹொய் ஹொய் ஹொய். தென்காசில இருந்து வந்துட்டு பொட்டு குட்டிகள். ஆ போடுவேன். ஜமுனா பாரி சிவகிரி இருந்தா காமிங்க. கருப்பு, சுத்த கருப்பு. ஜம்முன்னு இருக்கு. சிதம்பரம் சூப்பரனா. திருப்பதி ராஜன் திருப்பதி லைவ் பண்ணுங்க. ஆல் கமெண்ட்ஸ் நேம் சொல்லுங்க சார். திருப்பதி ராஜன் திருப்பதி. சந்தையில கூட்டமா இருக்கு, அதுக்குள்ள நுழைஞ்சு எடுத்து போகணும். பொட்டுக்கிடாய் பொட்டுக்கிடாய் சரியா இருக்கு. வாங்க, எல்லா குட்டியும் காமிச்சிடும், வந்திருக்கதெல்லாம் பாக்குறோம். சந்தைக்கு வந்திருக்க பெரிய பெரிய முரட்டு கிடாய்கள் எல்லாமே பெரிய பெரிய முரட்டு கிடாய்கள். ஒரு கிடாய் இருபத்தோராயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு. Tirupati Rajan, but I am your following sir. Thank you. Manikandan Asif zero seven Anna price telling. இதுல ஒரு கிடா இருபத்தோராயிரத்துக்கு முடிஞ்சு வாங்கிட்டு வராங்க. இதெல்லாம் செங்குட்டி, செங்குட்டி செக்ஷன். செம்மறி. லவ்லி பகேஷ் ரேட்டு கேளுங்க, கேட்போம்.
காது நீளமான ஆடுகள். Someone will delivery to Mysore. மைசூர்ல லாங். எடை போட்டு விற்பனை. கிலோ கணக்கு.
இல்ல அஜய் தீரான
நாட்டுக்கிடாய்கள், கலர் கிடாய்கள் எடை போட்டு விற்பனை. மயிலம்பாடிகள், குருவை. எப்படி ஆனது வேலை? வேலை வேலை. அவரு அவரு
அதுக்கு பெருமைதான் ஆள் சொன்னாரு.
அது கிடா குட்டி. மயிலம்பாடி குருவை, அது கிடா. கர்நாடகா குட்டி. கர்நாடகா குட்டி. கூட்டம் கூட்டம் கூட்டம். செம்மறி, Tirunelveli district, Tirunelveli district.
இல்ல
ஐயோ
அப்படியா? எங்க
கேட்கவே இல்லை.
வாங்க, அப்படியே போ.
நீ வித்துட்டா Live நீ முடிச்சிட்டா?
வித்தாச்சு. அந்த கிராமரி ஒண்ணு லைவ்ல போட்டுரும்.
அப்படியா?
இது வேண்டாம், இது பார்வைக்கு எடுக்காது.
அதுக்கு நான் Live இல்ல, எடிட்டிங் பண்ணி ரெண்டாவது. சரியா?
இது வியாபாரம் சரியில்லை தானே, அதான் படி.
அது போட்டுடலாம், போட்டு.
இது வேண்டாம்.
சரி, அன்னைக்கு போன் போட்டு விட்டோம், ஏதாவது வந்துச்சா?
ஏன்னா ஊர் போட்டு
ஏன்னா ஒரு பத்து பேரா வாங்குவாங்கல்ல, ஒண்ணு ரெண்டு வரும்.
வந்துட்டாங்க. வேற ரெண்டு வந்து கிடாடி அப்புறம் போட்டோ எடுத்து போட்டு விட்டேன்.
வந்தாங்களா? ஆ.
வாரன் இருக்காங்க.
இதுல சிலது என்னன்னா நீங்க எதிர்பார்க்காத வியாபாரம் பத்து இருபது மொத்தமா போயிடும். அது ரெடி கேஷா இருக்கும், உங்க விலை விற்கும்.
நம்ம முகத்தை காட்டுறாங்க. அந்த கிராமத்துல தான் முகத்தை காட்டணும்.
அப்படியா? அதுல காமிப்பேனா?
இதுல வேண்டாம்.
அதை ஓட விட்டு எடுப்போம். Live முடிச்சுட்டு வரேன். வாக்கிங் போட்டு ஜம்முன்னு.
டீ ஒரு டீ வாங்கி கொடுறேன்.
இல்ல இல்ல இப்ப வேண்டாம், இப்ப வேண்டாம், நான் முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வரேன்.
இல்லை குடிங்க. ரெடியா?
ம் சரிங்களா? அது கேட்டாலும் வேற யாருக்கு கொடுத்துறாங்க வீடியோ, நம்மளுக்கு கொடு ஜம்முன்னு.
நான் ரெண்டு நாள் கேட்டு விடல, நம்ம நேரத்தை போடணும்னு.
அப்படியா? சரி.
ஒரு நாள் செல்லு வச்சு எடுத்துட்டு போனார் பாய்.
ஆமா ஆமா, நிக்காரு.
கூப்பிட்டாரு, இல்ல நம்ம பதிவாளர் வருது வந்து அங்க நிக்காம இருக்காங்க. எப்ப போன ஏக ஏகப்பட்ட போன அன்னைக்கு
சரி, டீ குடிங்க. ஆ அண்ணாச்சி, அதான் தொழில், இவன் வருங்கால தொழில் அதான்.
நம்ம ஊரு
அதை பிசினஸா மாத்தணும் நீங்க.
பாஸ்டருக்கு அண்ணன், எங்க ஊர் நம்ம ஊர் பாஸ்டருக்கு அண்ணன் தம்பி.
பாஸ்டர் தெரியுமா உங்களுக்கு?
நம்ம ஊர்ல இருக்காருல பாஸ்டரு, உங்களுக்கு தம்பி.
சரி சரி.
தெரியுமா அவரை?
சரி தெரியும்.
அப்படியா?
நம்ம ஊர்ல மாடு கிடக்கு, நம்ம மாடு இப்போ
அங்கதான் இருக்கு.
அப்படியா? இது என்ன கொஞ்சம் மாச்சல் சோம்பல் படாம நம்ம போனை அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி அவங்கள வர வைக்கணும்.
சரி, ஒரு பொண்ணுமே மாத்தி ஃபுல்லாமே அட்டன் பண்ணியாச்சு.
அப்படியா? ஆமா. ரெண்டாவது நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நிறைய வியாபாரிகள் கூப்பிடுதாங்க.
ஆஹ்
நான் தான் ரொம்ப போக மாட்டேன் வியாபாரி. இந்த வித்த கொஞ்சம் நியாயமான விலை விற்கணும். சிலர் ஒரேடியா போட்டு ஆ வாங்குறவங்க ரெண்டு வாங்குறவங்களும் கொஞ்சம் லாபம் இருக்கணும்ல, அவங்களும் ஏதாவது பிழைக்கணும்.
ஆமா, இந்த மாதிரி இப்ப நான் தான் அண்ணனை கொடுத்தேன், முடிஞ்சுச்சு.
முடிச்சிட்டோம்.
அதை ஒரு பேட்டி மாதிரி போட்டு விட்டு
ஜம்முன்னு இருக்கேன். சரியா சரியா இருக்கானா?
சிறிந்தூர் கோயில் கொடை அப்படி போட்டு விட்டுறலாம்ல.
கோயில் குடிக்கும் போதும். ஆ சரி,
டிவியில போட்டு விட சிறிந்தூர்னு பேரு வரும்.
கண்டிப்பா.
இந்த கடை இந்த கடைக்கு வாங்கியிருக்கான்னு ஒரு டெவலப் ஆகும்ல.
ஆமா, சந்தைக்கும் பேரு இப்படிப்பட்ட கிடாய்கள்லாம் வருதுன்னு.
வருது.
சரி, நான் முடிச்சுட்டு வரல, ஒரு ரவுண்டு அங்க வரையும் போயிட்டு வாடி வந்துடும். ஃபுல்லா மயிலம்பாடிகள், ஃபுல்லா மயிலம்பாடிகள், மயிலம்பாடி கிடா குட்டிகள். முப்பது கிலோ வெயில் இடையில முப்பது கிலோ உள்ளது, இருபத்தஞ்சு முப்பது கிலோ உள்ளது. வாங்க வாங்க வாங்க. என்ன கேட்டுட்டு இருக்கீங்களா? அப்படியா? ஒரு வார்த்தை சொல்லுங்க, போயிட்டு வரேன். அண்ணா, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
காட்டுவட்டி
காடுவட்டி. எதுக்காக இது?
வளர்க்குறது.
வளர்ப்புக்கா?
ஆமா ஆமா,
இனிமே வளருமா இது?
என்ன ஆறு பல்லு ஆறு பல்லு வரை வளர்த்தா வளர்ப்போம். இன்னும் மூணு இன்னும் ரெண்டு வருஷம் வளர்க்கலாம்.
அப்படியா? ஆ, இது எத்தனை மாசம் குட்டிகள், என்ன ரேட்டு?
இது எந்த சோடி பத்தொன்பதாயிரம் வாங்கியிருக்கு.
பரவாயில்லையா?
ஆமா, அவன் என்ன இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு வாங்கியிருக்கு.
உங்களுக்கு லாபம் தானா? மொத்தமாயிட்டீங்க.
ஆமா,
ம் ம் எத்தனை எண்ணிக்கை இருக்கு?
இருபது என்ன
உயிரிடம் எவ்வளோ இருக்கும், கறி மதிப்பில் எவ்வளோ இருக்கும்? அண்ணாச்சி?
மதிப்பு தான் உயிர் எடப்படலை.
உங்க கணிச்சிருவெல்லாம் வாங்க, கண்ணிலே கணிச்சிருவெல்லாம் நீங்க தான்.
அச்சல் தான் எடப்படாம கண்டிப்பாக தான் வாங்கியிருக்கான். ஒரு ப பதினாலு கிலோ கணக்கு பண்ணி வாங்கியிருக்கான்.
அதான் எய்ம்னா.
ஆமா,
இது எப்படி மறுபடிய தீபாவளிக்கா?
இல்லை வளர்க்குறது வேற, எப்படி வாய்ப்போ அப்படி வேற வளர்க்குறது.
ஸோ வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை இதுல விட்டுருவீங்கன்னா.
ஆமா,
இப்ப செம்மறி உயிரிடலாம் எப்படி போகுது அண்ணாச்சி? உயிரிடையில சிலர் விற்கிறாங்களா?
அது அது கடைக்கு வாங்கிறவங்க வாங்குவாங்க. இதை கொண்டு போய் நம்ம வளர்க்க தானே போறோம், வளர்த்து தான் விற்க போறோம். அதனால தான்
இப்ப எவ்வளவு இருக்கும் வெயிட்? முப்பது கிலோ இருக்குமா? பண்ணணும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ
ஒரு முப்பது கிலோ குறையாம இருக்கும்.
குறையாம இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ
எத்தனை கிலோ வரைக்கும் வளரும்?
அறுபது கிலோ வரை வளரும்.
மயிலம்பாடி ஐம்பது கிலோ, ஐம்பது கிலோ ஆவரேஜ் ஐம்பது கிலோ வரும்ண்ணே.
வளர்க்குற பார்த்தா
சரி, நான் போயிட்டு வரேன், இன்னொரு பேட்டி கொடுக்கணும்.
சரி.
வாங்க வாங்க. கூட்டம் நல்ல கூட்டம், பரவாயில்ல. வரத்து அதிகம், வரத்து அதிகம்னா விலை குறையும். அண்ணா கிடா எப்படி?
கடை பதினெட்டு ரூபா.
கிடா பதினெட்டு ரூபா. இந்த கிடா எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கிறது?
இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ. அண்ணா எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு?
கேட்க இன்னும் வரல ஒரு தரம்.
உருப்படியா வரலையா? ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்குள்ள கிடையாது தான், காயடியாத மாதிரி.
உயரம் இல்லையா? உயரம் இன்னும் ஆணுங்களா இல்லையா?
இன்னும் உயரம் வளரும். பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு ஜம்முன்னு வரும்.
ஆமா.
எந்த ஊர் வியாபாரி? கயத்தார். எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
வியாபாரம் சுமார் தான்.
விசேஷமா இல்ல. சரி, ரொம்ப நன்றி. புட்டு கிடாய் வாங்க. புட்டு குட்டிகள் வாங்கிருக்கீங்களா இல்லைன்னா விற்கா?
வாங்கி வாங்கி.
அப்படியா? எவ்வளோன்னு வாங்கினியா?
இது சோடி பதினெட்டு ரூபா வாங்கிருக்கு.
ஒரு குட்டி ஒன்பது ரூபாண்ணா?
ஒரு குட்டி ஒன்பது ரூபா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கோலசுந்தரம் பிராஞ்சரி.
பிராஞ்சேரி.
ஆமா
பிராஞ்சேரி ஏதோ ஒரு டிவியில ஏதோ போட்டிருந்தாங்களா வீடியோ ஒன்று, அது நீங்க தானே வேறயா?
ஆமாண்ணா.
அப்படியா? அதுக்கு தான் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, எதை நோக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க இப்போ? அடுத்த பக்ரீத் தானா?
ம் பகிர்ந்து தான்.
ம் போறோன்னு என்னெல்லாம் பண்ணுவீங்க? கொம்பு உருவணுங்களா?
கும்பலம் உருவல அது.
ஆனால் கொம்பை உருவிடுங்க. ஏன்னா அந்த பக்ரீத் சீசன் கடைசி ஒரு மாசம் கடந்து கொம்பெல்லாம் உடச்சி எரிஞ்சிரும்.
ஆ சரி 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 சரி.
அது ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆ சரி.
இல்லை, கொம்பை மட்டும் உருவி விட்டுருங்க.
ஆ
வேற கிருமி மருந்து கொடுக்கணுமா? போனோடனே கொடுக்கணும்னா இப்ப எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க பண்ணையில?
ஆமா, கிருமி மருந்து கொடுக்கணும். கிருமி மருந்து பண்ணையில ஒரு இருபது குட்டி சேர்த்துருக்கு.
இருபது.
ஆமா, இன்னொரு இருபது குட்டி சேர்க்கணும்.
எத்தனை சேர்க்கணும்? பிராஞ்சியர்ல எத்தனை பண்ணை இருக்கு? ரெண்டு மூணு இருக்கும்.
ரெண்டு பண்ணை இருக்கு.
நீங்க ஒண்ணு வேற வச்சிருக்காங்கண்ணா வச்சிருக்காங்கண்ணா அது பெரிய பண்ணையா?
இன்னொரு ஒன்று சூர்யான்னு ஒரு அது பெரிய.
ம். உங்க பண்ணைக்கு ஒரு டைம் வந்துடும்.
ஆ சரி, வாங்க வாங்க.
வந்து ஒரு வீடியோ போட்டு அது மூலம் வச்சுக்கலாம்.
ஆ சரி.
சரியா?
ம் ஆ சரி.
சரி, ரொம்ப நன்றி அடா. ஒன்பது ரூபா தானே? ஒரு ஒரு இது ஒன்பது ரூபா.
ஆமாம், ஒரு குட்டி ஒன்பது ரூபா.
அதுக்கு குறைக்க முடியலையா?
குறைக்க முடியல.
ம்.
ம் வளர்ந்துரும் வளர்ந்துரும், நல்லா வளர்ந்துரும், நல்லா அதெல்லாம் கொண்டு
ஆனா இது வளருமா? கொஞ்சம் மீடியம் வளர்ந்து வளர்த்தி கொண்டு வந்துருவீங்க. சரி சரி. கருப்பு கரும்பு மயிலம்பாடி, அழகான மயிலம்பாடிகள் குட்டி
மணி எவ்வளவு எவ்வளவு இல்லை?
பொட்டு கிடாய்கள் முடிஞ்சிட்டோம்.
முடியல கிடக்கு.
முடியல. சொக வரகம்,
ஆமா, இந்த
நல்ல வரகம், அழகா இருக்கு. நல்லா வளர்த்துருக்காங்க. வளர்ப்பு ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு என்னாச்சு விலை?
இதெல்லாம் அவரு பத்தொன்பதாயிரம் சொல்லுவாரு.
ஒரு குட்டி பத்தொன்பது ரூபா. ஒரு இருபத்தஞ்சு கிலோ கறி இருக்குமா? இருபது
ஆ இருக்கும்.
இருபது கிலோ தாண்டோன்னா
இந்த ரெண்டு
அப்படியே போ. வாங்கிருக்கீங்களா?
கொடுக்கதான்.
கொடுக்க எவ்வளவு சொல்றீங்க?
ஆமா, அஞ்சு ரூபா சொன்னேன்.
ஐயாயிரம் ரூபாண்ணா?
ஆமா ஆமா,
கிலோ குட்டியா? எப்படி கேக்குறாங்க?
நாலு ரூபா கேட்கான்.
பரவாயில்ல, நெருங்கிட்டல.
ஆமா,
ஐநூறு ரூபா தரக்கத்துல நிற்கும். நாலு ஐநூறு ரூபா கொடுத்துடலாம்.
நினைக்கு கொடுத்துடலாம்.
எந்த ஊர் வியாபாரி?
ஆ, நம்ம தட்டை, நம்ம தட்டை
எந்த ஊர் வியாபாரி நினைச்சிட்டீங்க? எங்க இருக்கிறது பக்கம்? எந்த ஊர் பக்கம்?
முக்குடல் மேக்கா
ஓ, முக்கூடல். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
சுமாரா ஓடு. போன வாரத்தில் இந்த வாரம்.
விசேஷம் இல்லை அப்படியே அப்படியா? சரி. காய்கள். அப்புறம் குவைத் தமிழ் டிரைவர் யூடியூபர் வந்திருக்கார், காமிங்க. ஓகே, காமிச்சிரும். பொடி பொடி குட்டிகள், இதெல்லாம் பொடி பொடி குட்டிகள். சரியான பெரிய பெரிய கடாய்கள். காய் சந்தையை பொறுத்த அளவுல திறமைதான். பரும்பு கடாய்கள் எல்லாம் பருங்கடா. ஆ வாங்க. தமிழக ஆடுகள் உமார் ஐயர் விஜய். கலப்பு குட்டிகள், பால்குடி குட்டிகள், பிடி பிடி குட்டிகள், ஆட்டுக்குட்டிகள்.
பொட்டுக்குடா மயிலம்பாடி கிலோ நானூறு ரூபா. மயிலம்பாடி உயிரிடா. பொட்டுக்குட்டி வளர்ப்புக்குட்டி அழகான பொட்டுக்குட்டிகள். நாலு மாசம் குட்டி, அஞ்சு மாசம் குட்டி. மயிலம்பாடி அழகான வளர்ப்பு மயிலம்பாடி. அதான் வாங்க. என்னாச்சு சும்மா நிக்க? குட்டி இல்லாம நிக்கியா? குட்டி கிடைக்கல என்னைக்கு? ஏற்கு மாற சொல்றாங்களா? சே, எங்க உங்க வாழ்க்கையில என்னத்தான் வாங்கிங்களா? முக்கியா பொட்டு கிடாய்கள் செங்குட்டி ஃபுல்லா செங்குடா, ஃபுல்லா செங்குடாய். பத்து கிலோ கறி இருக்குன்னா பதினஞ்சாயிரம் விலை இருக்கு. கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரேஞ்சில் வித்துட்டு இருக்கு செங்குட்டிகள். வாங்க, அவர் சொல்லணும்ல. பொட்டு எல்லாம் புருவை, புருவை அழகு, புருவை. எப்படி அண்ணாச்சி விலை எப்படி இன்னைக்கு? ஆ பரவாயில்ல போயிட்டு இருக்குண்ணே.
பரவாயில்லாம போயிருக்கு.
எவ்வளவு சொல்றீங்க ஜோடி?
ஜோடி இப்போ பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா. வளர்ப்புக்கு ஆகுண்ணே.
ஆமாம், எல்லாத்துக்கும்.
புருவ குட்டி ஆறு மாசம் குட்டியா?
ஆ ஆறு மாதம்.
ஆறு மாசம் இருக்குமா? ஆறு மாசம் புருவ குட்டிகள் ஜோடி பதினாறு ரூபா சொல்றாங்க. அனுசரிச்சு வாங்கிடலாம். அழகான முடிஞ்சிட்டு பொடி பொடி குட்டிகள், ஒரிஜினல் பொட்டு குட்டிகள். விலைலாம் முடிஞ்சு உள்ள கடைக்கு ஏற்றி. சரி.